ஹாய், யாரு வாங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க, welcome welcome welcome. Kathiri நீங்களா? Okay okay. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம் ஜேசியா? ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க ஜேசி? இப்போ தான் குயினை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஏன் நான் சா நான் வந்து சாப்பிடக்கூடாது தெரியாதா உங்களுக்கு? குயின் டார்லிங், குயின் ஏன் டார்லிங் டார்லிங். ம் ம் இதே சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். அட ஏன் கதிர் நீங்கள் வேற. என்ன சாப்பிட்டீங்க? சண்டேலாம் டேலாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஜாசி ஏன் மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்க? என்னாச்சு? Any problem? அனுப்புகிற மெசேஜ் எல்லாமே லேட்டாக தான் காட்டும் போல இருக்கு. இல்லை இல்லை, நான் தான் படிக்கல. தெரியல, என்னன்னு தெரியல. எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்பினால் படிக்க படிக்க கூட என்ன புரியலையே. என்னது எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்பினால் படிக்க படிக்க கூடன்னா அப்படின்னா என்னண்ணா புரியலண்ணா, ஒழுங்கா சொல்லுங்கண்ணா. ஹார்ட் யாரது? ஜெஸ்ஸின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்தாங்க, ஹாயின்னு சொன்னாங்க, போயிட்டாங்க. ஏன் வந்தாங்கன்னு தெரியல, ஏன் போனாங்கன்னு தெரியல. ரெண்டு பேர் இருக்கீங்க, யாருங்க? யாரா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. படிக்கிறதுக்கு என்னன்னு கேட்டேன் குயின். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இங் இங்கே ஒன்று பார்த்துட்டு இருந்தேன், சரி அதனால மெசேஜ் பார்க்கல. சாரி, வேற ஒன்றும் இல்லை. என்ன எப்படி படிக்க வேண்டியதா, அது தானே லைவே வந்திருக்கும். சொல்லுங்க கதிர், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சண்டே எப்படி போயிட்டுருக்கு? அங்கே அங்கே மழையா வெயிலா? வெயில் தான் கேள்விப்பட்டேன். இங்கே மழை. படிக்கிறது ஓகே பார்த்தாச்சு. என்ன சொல்ல? Hi queen, how are you? Welcome Bharathi. வாங்க பாரதி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? செருப்பு பிஞ்சிரும் கதிரே.
அம்மாடி! கதிர் அந்த பாரதி மேல ப்ரீவியஸ் மெசேஜ் போய் பாரேன், கமெண்ட் போய் பாரேன், அவன் என்ன சொல்லியிருக்கான்ட்டு. நீ வந்து என்ட்ரானது என்ன சொல்றான் பாரு, அடப்பாவி! அம்மாடி நான் வேற வீட்ல பேசுற மாதிரி பேசிட்டேன். கதிர் சாரி, தப்பா நினச்சுக்காதீங்க. அப்புறம் அஞ்சாறு செட்டு பார்சல் அனுப்பிடுவேன். ஸ்லிப்பரை சொல்லிட்டேன் கதிரு. எனக்கு அக்கா டார்லிங் குயின். அக்கா டார்லிங்கா? வெளக்க மாத்து கட்டைக்கு பட்டம் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே ஏதோ, இந்த மாதிரிதான். நீங்க நிப்பாட்டுங்க. Darling darling queen darling. Super ரிச்சனா, super. அதேதான் அதேதான். போட்டு சாவடிக்கிறான்டி பாரதி. குயின் என்ன பண்றீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வீட்ல எல்லாரும் சூப்பரா இருக்காங்க. நான் இப்பதாம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸா உட்காந்தேன். ஒன் தேர்ட்டிக்கு போட வேண்டிய லைவ் சரின்னு சொல்லிட்டு இப்பதான் போட்டேன். கொஞ்சம் வேலை ஹெவி ஆயிடுச்சு. அங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? மழையா தென்காசில? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குயின் தோசையை திருப்பி போடுற மாதிரி. ஆமா, எப்படி கதிர் பிளேட்டை திருப்பி போட்டுட்டாரு பாத்தீங்களாமா? அப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு.
அம்மா டிவி அமுத்துச்சு.
ஏமா கரண்ட் போயிடுச்சா?
அமுத்துச்சு. ஆஹா, கரண்ட் தான் போகல.
ஆ ஆ
அந்த பட்டன் இருக்கா, அது அது அமுக்கி அப்படியே போயிட்டு.
சரி, செல் எடுத்துக்கோ கொஞ்ச நேரம். நான் வந்து மாற்றி விட்றேன்.
ஆ சரி.
பாரதி டார்லிங். து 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 து.
இப்போ போனா
ஆ எடுத்துக்கோ. சார்ஜ் ஏறி இருக்கும்ல?
ஏறலமா?
ஏறவே இல்லையோ?
ஆ
சரி நான் வரேன் போ.
சரி, வந்து எனக்கு யார் சேர்த்துட்டா?
ம்.
இல்லைன்னா அப்புறமா
பாரதி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அப்புறம் டேலாம் எப்படி போயிட்டுருக்கு? சூப்பராக போயிட்டுருக்கா? டிவி போடுறதா வேண்டாமா?
வேண்டாம்.
சார்ஜ் ஏறிச்சா கூட பார்க்குறேன்.
யார்ல?
எவ்வளோ இருக்கு? இருக்கு, போதும்.
ஏன் கொஞ்சம் தான் இருக்குல்ல.
ம் thank you. Like three, thank you.
என்ன இல்லையா?
வருமே.
பாரதி தங்கம். தொழுகை எத்தனை மணிக்கு குயின்? தொழுவதற்கு அப்புறம் தானே சாப்பிடுவீங்க? ஆமாம்மா, தொழுவு தொழுகிறதுக்கு அப்புறம் இல்ல, சாயந்தரம் ஆறு கரெக்டாக ஒரு ஆறு தேர்ட்டி, இப்போ ஆறு ஃபோர்ட்டி ஆயிடுச்சு. சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு வாங்க சொல்லுவாங்கல்ல, சொன்னதுக்கு அப்புறமா சாப்பிடு, கஞ்சி நோன்பு திறக்கணும், ஜூஸு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வச்சு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தொழணும். தொழுதுட்டு அதுக்கப்புறமா பசிச்சா சாப்பிடணும். கஞ்சி குடித்தாலே ரொம்ப வயிறு ஃபுல்லாயிரும் ஜூஸ் எல்லாம் குடித்தா. அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவோம். ஒரு எயிட் நைன் ஓ கிளாக் மேலே தான் சாப்பிடுவோம். கதிர் நல்லா, கதிர் அண்ணான்னு சொல்லு. கதிர் அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு கேளு பாரதிமா. நீ போயா அந்த பக்கம். ம் போயா போயா ஒய்யா. ம் சும்மாதான் அக்காவை டார்லிங்னு சொல்லலாம், செல்லமா சொன்னேன். நடிக்காதடா டேய், நடிக்காதடா டேய், ரொம்ப மோசமா இருக்கேன் பாரதி. குயின் இன்று mutton biryani, wow super super. நல்லா அடிச்சு விட்டாச்சா மட்டன் பிரியாணி? நாளைக்கு காலேஜ் போகணும்ல, அதான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் லைவ் போட்ட உடனே வந்துட்டேன். ஓ thank you thank you so மச்மா. பாருங்கள், ஒர்க்கில் ஒர்க் இருந்தால் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா அப்படியே வந்தேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் கட் பண்ணிடுவேன். யாரும் வந்தால் பேசுவேன், இல்லைன்னா போயிடுவேன். சுகந்தி கதிர் சுகந்தி அக்கா லைவுக்கு வா, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. அதானே, அதேதான். விட்டாதம்மா பாரதி, விட்டுறாத. சரவணன் முன்னாடி மானத்தை வாங்கிடாதவ. சரவணன் முன்னாடி மானத்தை வாங்கிறதவா சொல்லிட்டல்ல நீ கதிரே, நீ சொல்லிட்டல்ல, இனிமே இருக்கு உனக்கு. ஆமா குயின், விடக்கூடாது தோசை. ஆமாமா கண்டிப்பா கண்டிப்பா. ஏய் இவரு நம்ம நம்மளே எவ்வளவு பெரிய ஆளு பாரதி, நம்மளே ஒருத்தரை விட மாட்டோம், இவரு நம்மளை விட மாட்டேங்கிறாரு. இல்ல நம்மள யாரு என்னன்னே தெரிய மாட்டேங்குது கதிருக்கு. நாங்கெல்லாம் வேற மாதிரி ஒரு பயவுலையும் நாங்க விட்டு வைக்க மாட்டோம். சிக்க சின்ன பின்னமா ஆகுற வரை விடவே மாட்டோம். நம்மள்கிட்டே தோசையை பரட்டி பரட்டி போட்டுட்டு இருக்காப்புல. இறைவா. ஆமா குயின், நம்ம எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆளு, நம்மகிட்டயே அங்க இங்க அடேங்க அப்பா. அதானே விடக்கூடாதா?
கேம் விளையாடணும்.
அது சரி, நம்பிட்டீங்களோ?
அம்மா.
கத்தாத, போடுறேன், சத்தம் போடாத.